Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தங்கிற பேர்ல ஏற்கனவே பல ஆண்டுகளை வாக்கு செலுத்தினவங்க மறுபடியும் தங்கள் வாக்குரிமையை வந்து நிரூபிக்க வேண்டிய நிலைக்கு வந்து தள்ளுறாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஏற்கனவே வந்து இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் வந்து மேற்கொள்ளப்பட்டு அன்னைக்கு உள்ள ஆவணங்கள் கேட்கறாங்க. இப்ப அது இல்லை என்கிட்ட அப்படின்னா என் பெற்றோர் வந்து அவங்க வச்சிருக்காங்களான்னு பாக்கணும். இப்ப அவங்களும் வச்சிடல அப்படின்னா அப்ப இருக்கக்கூடிய ஆவணங்களை கொடுத்து தேர்தல் ஆணையத்தை கொடுத்தா தேர்தல் ஆணையம் வந்து பரிசீலிக்குங்கிறாங்க. பரிசீலிக்குமா என்ன? ஒருவேளை வாக்குரிமை மறுக்கப்பட்டா
பீகார்ல இருந்து வந்தவனுக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் குறித்து ஏதாவது புரிதல் இருக்குமா? இங்க இந்த கட்சி வரணும், இந்த கட்சி வரக்கூடாதுன்னு அவன் முடிவு செய்ய முடியுமா? வட இந்தியர்களுக்கு ஒருபோதும் வாக்குரிமையை கொடுத்துறாங்க. இங்க வாழ்ற உரிமையை கொடுத்துட்டீங்க, வேலை வாய்ப்பை கொடுத்துட்டீங்க, பொருளாதாரத்தை கொடுத்துட்டீங்க, எல்லா வலிமையும் செய்து கொடுத்துட்டு வாக்குரிமையும் கொடுத்து அவர்களை வலிமைப்படுத்திட்டீங்கன்னா
எப்படி டீலிமிட்டேஷன், எப்படி வந்து டிமானிட்டைசேஷன், எப்படி ஜிஎஸ்டி, இது எல்லாமே தோல்வியின் திட்டங்களாக மாறி இருக்குதோ அப்படி எஸ்ஐஆரும் ஒரு தோல்வி சட்டம் அப்படிங்கிறத நாம சொல்றோம். மக்கள் தொகை உள்ள பீகார்ல ஆறரை கோடிக்கு குறைத்திருக்கிறாங்க. If I'm not wrong, எட்டுல இருந்து ஏழு கோடிக்கு மாத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எண்பத்தி ஒரு லட்சம் வாக்காளர்களுடைய வாக்கு உரிமையை பறித்திருக்கிறாங்க.
இந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்க இல்லையா பீகார்ல. இந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை எங்க சேர்ப்பாங்க? பீகார்ல சேர்ப்பாங்களா? தமிழ்நாட்டுல சேர்க்க போறாங்களா? இல்ல தமிழ்நாடு போல வேற எங்கெல்லாம் மைக்ரேட் ஆயிருக்கிறாங்க அங்க போய் சேர்க்க போறாங்களா அப்படின்னு எந்த பதிலையுமே தெளிவுபட இந்த தேர்தல் ஆணையம் அறிவிக்கல. அதுல உங்களுக்கு சந்தேகம் இருக்குது.
இந்த நாட்டுல வந்து கருத்துரிமை இல்ல, கருத்துரிமைக்கு பங்கு வந்துருச்சு, எழுத்துரிமை இல்ல, பேச்சுரிமை இல்ல, குடியுரிமை நிரூபிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளிட்டாங்க. என்ன சாப்பிடுறதுங்கிறத அவங்க தீர்மானிக்கிறாங்க, எந்த கடவுளை வழிபாடு செய்யணுங்கிறத அவங்க தீர்மானிக்கிறாங்க, என்ன உடை உடுத்துங்கிறத அவங்க தீர்மானிக்கிறாங்க. கடைசியா இருந்த உரிமை வந்து வாக்குரிமை. அந்த வாக்குரிமையை இப்ப பறிக்கிற வேலை நடக்குது.
இன்னைக்கு வந்து நான் வந்து நீலாங்கரைக்கு போயிட்டேன். இப்ப ஆலங் ஆலப்பாக்கத்துல போய் நான் வாக்குன்னு கேட்டேன்னா அங்க வந்து வீட்டுல வந்து பார்க்கும்போது இவர் வந்து ஷிஃப்டடுன்னு வந்துடும். எஸ்ன்னு குறிச்சிட்டாங்கன்னா ஷிஃப்டடுன்னு வந்துடும், டின்னு குறிச்சாங்கன்னா டெத்துன்னு வந்துடும். சரிங்களா? ஷிஃப்டடுன்னு போட்டுட்டான்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஷிஃப்டட் வாக்கை நான் எனக்கு ஏதாவது ரசிப்ட் கொடுப்பியா? இங்க இருந்து உடனடியாக இந்த ஷிஃப்டா இருக்கிறவங்களுக்கு உடனடியாக வாக்கு செலுத்துற உரிமையை அந்த எந்த கான்ஸ்டியூஷன்ல போய் அவங்க குடியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு உடனடியாக அதை நீக்கி தருவதற்கு ஏதாவது வச்சிருக்கிறீங்களா நடைமுறை? இங்க தூக்கிட்டோம், அங்க சேர்ப்போமா சேர்க்க மாட்டோமான்னு தெரியாது. இந்த முப்பது நாளைக்குள்ள இங்க இருக்கிறவனே தொள்ளாயிரம் பேரையும் என்னால ஏத்த முடியல, அந்த ஆப் வேலை செய்யலைன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா? அதுக்கு நான் போய் அவன்கிட்ட போய் நின்று முறையிடணுமா?
இன்னும் ஆறு மாச காலத்துல தேர்தல் வரும்போது தமிழ்நாட்டோட மக்கள் தொகை வந்து ஆறு கோடி முப்பத்தி ஆறு லட்சத்துக்கு மேல சொல்றாங்க. அதுல வந்து அந்த வாக்குச்சாவடி முகவர் அப்படின்னு பார்த்தா வாக்குச்சாவடி அறுபத்தெட்டாயிரம் பேர் இருக்கு. இவங்க மூணு முறை போகணும். எப்படி போவாங்க? எப்படி சாத்தியம்? வாக்காளர் வந்து நீக்கம், சேர்க்கிறது இதெல்லாம் வந்து வழக்கமான நடைமுறை தான். அதே போல பதினெட்டு வயசு நிரம்பக்கூடிய வாக்காளர்கள் வந்து புதுசாக சேர்க்கறதுக்கு வந்து முகாம்கள் போடுவாங்க. இறந்து போயிட்டாங்க, இல்லை வந்து இடம்பெயர்ந்து போயிட்டாங்க, இல்லை பதினெட்டு வயது ஒருத்தருக்கு ஆயிருக்கு அப்படின்னா அவங்கள வந்து சேர்க்கிற நடைமுறை வந்து ஏற்கனவே இருந்து வருது. அப்படி இருக்கப்ப வாக்காளர் பற்றி சிறப்பு தீவிர திருத்தங்கிற பேர்ல ஏற்கனவே பல ஆண்டுகளை வாக்கு செலுத்தினவங்க மறுபடியும் தங்கள் வாக்குரிமையை வந்து நிரூபிக்க வேண்டிய நிலைக்கு வந்து தள்ளுறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஏற்கனவே வந்து இந்த வாக்காளர் பற்றி சிறப்பு தீவிர திருத்தம் வந்து மேற்கொள்ளப்பட்டு அன்னைக்கு உள்ள ஆவணங்கள் கேட்கறாங்க. இப்ப அது இல்லை என்கிட்ட அப்படின்னா என் பெற்றோர் வந்து அவங்க வச்சிருக்காங்களான்னு பார்க்கணும். இப்ப அவங்களும் வச்சுக்கல அப்படின்னா அப்ப இருக்கக்கூடிய ஆவணங்களை கொடுத்து தேர்தல் ஆணையத்தை கொடுத்தா தேர்தல் ஆணையம் வந்து பரிசீலிக்குங்கிறாங்க. பரிசீலிக்குமா என்ன? ஒருவேளை வாக்குரிமை மறுக்கப்பட்டா, நான் பல முறை வாக்கு செலுத்திட்டேன், அப்ப இந்த முறை எனக்கு வாக்குரிமை மறுக்கப்படும் அப்படின்னா இது எப்படிப்பட்டது? இந்த நாட்டுல வந்து கருத்துரிமை இல்லை, கருத்துரிமைக்கு பங்கு வந்துருச்சு, எழுத்துரிமை இல்லை, பேச்சுரிமை இல்லை, குடியுரிமை நிரூபிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளிட்டாங்க. என்ன சாப்பிடுறதுங்கிறத அவங்க தீர்மானிக்கிறாங்க, எந்த கடவுளை வழிபாடு செய்யணுங்கிறத அவங்க தீர்மானிக்கிறாங்க, என்ன உடை உடுத்துங்கிறத அவங்க தீர்மானிக்கிறாங்க. கடைசியா இருந்த உரிமை வந்து வாக்குரிமை. அந்த வாக்குரிமையை இப்ப பறிக்கிற வேலை நடக்குது. இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒக்கி புயல் சமயத்துல வந்து ஏறக்குறைய ஒரு நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்களையும் வாக்குரிமை பறிக்கப்பட்டுச்சு. இப்ப இதுல என்னன்னா, தமிழ்நாட்டுல வாழக்கூடிய மக்கள்ல பெரும்பா பெரும்பான்மை வந்து கிராமங்கள்ல வசிக்கிறாங்க. கிராமப்புறத்துல வந்து இந்த படிவத்தை கொடுத்தா அவங்க எப்படி பூர்த்தி பண்ணுவாங்க? தமிழ்நாட்டோட எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி ஐயா கிட்ட கொடுத்து இந்த படிவத்தை பூர்த்தி பண்ண சொல்லுங்க. அப்ப தேவையில்லா சிக்கல் தானே. இப்ப கிராமப்புறத்தை பொறுத்த வரைக்கும் காலையில இருந்து வேலைக்கு போனாங்கன்னா மாலை வரைக்கும் வீட்டுக்கு வர மாட்டாங்க, மாலை தான் வீட்டுக்கு வருவாங்க. இதுல வந்து அவங்களுக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இல்லை, ஏழு நாள் உழைப்பாங்க. அப்ப அப்படிப்பட்ட மக்கள் அப்ப அவங்க வந்து வீட்டை விட்டு வெளில போயிட்டாங்கன்னா படிவத்தை கொடுக்கறதுக்கு மூணு முறை வீட்டுக்கு வருவாங்களாம். மூணு முறை வீட்டுல இல்லைன்னா என்ன ஆகும்? பால் இல்லை அப்படின்ட்டு அந்த வாக்குரிமை வந்து ரத்து பண்ணுவாங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய ஆபத்தா போய் முடியும்? தமிழ்நாட்டுல வந்து இது மட்டும் இல்லாது பீகாரை சேர்ந்த வாக்காளர்களை திணிக்கக்கூடிய வேலையை செய்வாங்க. அங்க வந்து வாக்குரிமை பறிக்கப்பட்டவங்களை இங்க சேர்த்துட்டா இப்ப வரக்கூடிய தேர்தலில் நான்கு மணி போட்டி அல்லது ஐந்து மணி போட்டி நிலவும். அப்ப இங்க எல்லா தொகுதியிலையும் வந்து சொற்பமான வாக்கு வேறுபாட்டுல தான் வெற்றி தோல்வி வந்து தீர்மானிக்கப்படும். அப்ப இதுல வந்து கணிசமான அளவுக்கு வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து எதிரான வாக்குகளை அவங்க பிரிச்சுட்டாங்க, இல்ல வந்து அதை ப- பறிச்சுட்டாங்க அப்படின்னா அது வெற்றி தோல்வியே மாத்தி அமைச்சிருமே. பீகார் வாக்காளர் வந்து தமிழ்நாட்டிலேயே ஓட்டு போடணும். அப்ப இவ்வளவு பெரிய ஆபத்து இருக்குல்ல.
இல்ல எஸ்ஐ வருது.
ஏற்கனவே இந்த நடைமுறை என்னாச்சுன்னு கேட்கிறேன். ஏற்கனவே இந்த நடைமுறையில தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நடந்துச்சு.
அதான் அந்த ஏற்
இப்ப தேர்தல் வந்து ரத்து செய்யப்படுமா? நடைபெற்ற முடி முடிஞ்ச முடிவுகள் எல்லாம் திரும்ப பெறப்படுமா? ஏற்கனவே இருந்த நடைமுறை தானே. இறந்து போனவங்க இல்ல பதினெட்டு வயது நிரம்பியவங்க அது குறித்து சேர்க்கிறதும் நீக்கிறதும் வந்து ஏற்கனவே நடைமுறை தானே. அதை மேற்கொள்றது என்ன பிரச்சனை? இன்னும் ஆறு மாச காலத்துல தேர்தல் வரப்போது தமிழ்நாட்டோட மக்கள் தொகை வந்து ஆறு கோடி முப்பத்தி ஆறு லட்சத்துக்கு மேல சொல்றாங்க.
தமிழக
அதுல வந்து அந்த வாக்குச்சாவடி முகவர் அப்படின்னு பார்த்தா வாக்குச்சாவடி அறுபத்தெட்டாயிரம் பேர் இருக்கு. இவங்க மூணு முறை போகணும். எப்படி போவாங்க? எப்படி சாத்தியம்?
இல்ல அந்த ஆப்லயும் பிரச்சனை இருக்குன்றாங்களே, ஒரு நாளைக்கு வந்து முப்பது ஃபார்ம்ல வந்து இருபது ஃபார்ம் தான் அப்லோட் பண்ண முடியும்.
முதல் நோக்கமே தவறுங்கிறேன். இணையத்தை பேசுறீங்க, இணையம் இல்லாத இணையம் தெரியாத எத்தனை மக்கள் இருக்காங்க, எவ்வளவு கிராமப்புற மக்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து வாக்கு பதிவு அன்னைக்கு வந்து அதிகாலை எந்திரிச்சு போய் முதல் ஆளா வாக்குப்பதிவை வந்து மேற்கொள்வாங்க. இப்ப அவங்க உழைக்கும் மக்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க? எப்படி படிவத்தை பூர்த்தி பண்ணுவாங்க? அப்ப இது முழுக்க முழுக்க பாஜகவோட சதி செயல். இதை திமுக வந்து வலிமையா எதிர்க்காம இதுல அவங்களும் அரசியல் பண்றாங்க.
ஏன் இந்த போராட்டம்?
உங்களுக்கு தெரியும், பீகார்ல சமீபத்துல தேர்தல் முடிஞ்சுச்சு. முதல் முதல்ல வந்து எஸ்ஐஆர், அதாவது இந்த திருத்தம் வந்து பீகார்ல தான் நடைபெற்றுச்சு.
உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு படுதோல்வி அடைஞ்சிருக்கிற காங்கிரசினுடைய கூட்டணி, இந்திய கூட்டணி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சாங்க. தேர்தல் தொடங்கும் போதே வச்சாங்க. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வாக்குகள் பறிக்கப்பட்டிருக்கு, அவங்களுடைய வாக்குகள் நிராகரிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. அதை கேட்ட உடனே தமிழகம் உஷார் பெற்றுச்சு. எப்பயுமே தமிழகம் எப்பயுமே முன்மாதிரியா இருக்கும்னு எல்லாரும் சொல்லுவோம். அப்போ தமிழகத்துல வந்து அது குறித்தான ஒரு விழிப்புணர்வு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். அது குறிப்பாக வட இந்திய கட்சிகள், அதுவும் குறிப்பாக காங்கிரஸாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், எந்த புதிய சட்டங்களை கொண்டு வந்தாலும் அந்த சட்டங்கள் குறித்து மிக ஆழமாக ஆய்வு செய்து பார்க்கிற ஒரு மாநிலம் தமிழ்நாடு. மற்ற மாநிலங்களில் விழிப்பு கொள்வதற்கு முன்பாக முதல் முதல்ல விழிப்பு கொள்றது நம்ம தான். அப்போ பீகார் பிரச்சனை வந்த உடனே முதல் முதல்ல அதை அது குறித்து உடனே நம்ம வந்து நாம் தமிழர் கட்சி அறிக்கை கொடுத்துச்சு. அது சம்பந்தமான செய்திகளை எல்லாம் நம்ம படித்தோம், பார்த்தோம். உங்களுக்கு தெரியும், இறந்தவங்க இவங்கெல்லாம் பட்டியல்ல இருந்து இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லும்போது இறந்தவர்களோட அழைச்சிட்டு போய் நீதிமன்றத்துல வந்து தேநீர் குடிச்சாரு. நீதிமன்றத்துல கூட்டிட்டு போய் ஆஜர்படுத்தினார். தேர்தல் ஆணையத்தின் முன்னால் போய் ஒரு டீ பார்ட்டி வச்சார். யாரு? இன்றைய எதிர்கட்சி தலைவராக இருக்கிற ராகுல் காந்தி அவர்கள் செஞ்சாங்க. அதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இப்ப தமிழ்நாட்டுல அந்த மாதிரிலாம் தப்பு செய்யாதுன்னு சொல்றதை நம்ம எப்படி ஏற்க முடியும்? அப்ப அது குறித்த ஒரு பயம் என்ன இருக்குதுன்னா, வாக்காளர்கள் யாரெல்லாம் இவங்க காங்கிரசின் வாக்காளர்கள், இவங்கெல்லாம் பாஜகவுக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்கன்னு யாரெல்லாம் அவங்களுக்கு தெரியுதோ அவங்கெல்லாம் அவங்க நீக்க முடியும். இப்ப அதற்காக ஒரு கால அளவு இருந்து கொண்டே இருந்துச்சு. இந்த கால அளவு இல்லாமல் இப்பொழுது அறிவிச்சிருக்கிறது தமிழ்நாடு. தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்களுக்கு அறிவிச்சிருக்கிறாங்க.
சார், இதுக்கு முன்னாடி வாக்காளர் பட்டியலில் இறந்தவங்க பேரும் இருந்திருக்கு, டபுள் என்ட்ரி இருந்திருக்கு. அப்பெல்லாம் வந்து பண்ணாத மத்திய அரசையும் இப்ப இந்த அழுத்தத்தை கொண்டு வரணும்.
இல்ல, அதாவது இது வரைக்கும் மத்திய அரசுல இது அந்த நடைமுறை ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பாகவும் தேர்தல் ஆணையம் நடத்தும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்ப இதை உச்சநீதிமன்றத்துல வந்து விவாதமாக போய் உச்சநீதிமன்றத்துல உத்தரவு பிறப்பிக்கப்படும் போது இதை தேர்தல் ஆணையம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லும் போதுதான் அவங்க சொல்றாங்க, இதை தேர்தல் ஆணையமே சொல்லிருச்சு, தேர்தல் ஆணையமே சொல்லிருச்சு, இது உச்சநீதிமன்றமே சொல்லிருச்சு, தேர்தல் ஆணையத்துக்கு அந்த அதிகாரம் இருக்குன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சுன்னு உச்சநீதிமன்றத்தின் மேல வந்து ஒரு கணக்கை காட்டிட்டு இவங்க என்ன செய்யறாங்கன்னா, அதுக்கு நாங்க மாற்று வழியை கண்டுபிடிக்கிறோம்னு ஒரு மாற்று வழியை கண்டுபிடிக்கிறாங்க. இப்ப ஒவ்வொரு ஆண்டும் இங்க தமிழ்நாட்டில் தேர்தல் வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் வரப்போகுது அப்படின்னு ஒரு தேர்தல் வரப்போகுதுன்னு நமக்கு தெரியும் போது ஜனவரி ஒன்னாம் தேதி வாக்காளர் பட்டியலினுடைய திருத்தத்தை மேற்கொள்ளும் அரசு அறிவிக்கும். தமிழ்நாட்டில் உள்ள தேர்தல் ஆணையம் அறிவிக்கும் அறிவிக்கும்.
இல்ல, அறிவிக்கிறது தப்புன்றீங்களா?
அது எப்ப அறிவிக்கும்னா, இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல தேர்தல் ஆணையத்தினுடைய சட்டம் இருக்கு இல்லையா, அந்த சட்ட விதியில என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு மாநிலத்திலையும் எந்த தேர்தல் அறிவிக்க போறோம் இல்லையா, அந்த தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தேர்தல் வரப்போ இருபத்தாறுல தேர்தல் வரப்போகுதுன்னா ஜனவரி ஒண்ணு வரைக்கும் யாருக்கெல்லாம் வாக்குரிமை இருக்கோ அவங்கள இப்ப ஜ டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் யாரெல்லாம் பிறந்திருக்கானோ அவன் ஜனவரி ஒன்னாம் தேதியில இருந்து வாக்களிக்கிறதுக்கான உரிமையை பெற்றுறான். அப்ப ஜனவரி ஒன்னுல இருந்து தான் நீங்க இன்னைக்கு வாக்காளர் அடையாள அட்டை எடுத்து பார்த்தாலும் கூட ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகாக அந்த வாக்காளர் பெறுவதற்கான தகுதி நம்ம பெற்றிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த தகுதியை நான் பெற்றிருக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தகுதியை பெற்றிருக்கிறேன்னு ஒவ்வொரு வாக்காளர் அடையாளத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா ஜனவரி ஒன்னாம் தேதியில தான் இந்த வாக்காளர் சேர்ப்பு நீக்கம் வந்து தொடங்கும். அதுக்கு முன்னாடி சும்மா தேவையில்லாமலாம் தேர்தல் ஆணையம் அந்த வேலையை பார்க்காது. அது தேர்தல் ஆணையம் எப்ப எப்ப வேணாலும் பார்க்கலாம்லாம் சொல்ல முடியாது.
அதுக்கு ஒரு சட்டம் இருக்குது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்ட விதியின்படி தான் இயங்கணும். அந்த விதியின்படி இயங்காம உச்சநீதிமன்றத்துல ஒரு ஆர்டர் வந்துருச்சுன்னொடனே அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி பதிமூன்று மாநிலத்திற்கு நாங்க சிறப்பு சீர்திருத்தத்தை கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இந்த சிறப்பு சீர்திருத்தத்துல அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறிப்பாக மைக்ரேட் ஆயிருக்கிற, அதாவது புலம்பெயர் தொழிலாளர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க வாக்கு செலுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை நம்ம உருவாக்கணும். அவங்க வந்து இப்ப பீகார்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு தமிழ்நாட்டுல வாக்கு செலுத்துற உரிமையை கொடுக்கணும். அவங்க போய் பீகார்ல ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்க முடியாது, அதனால தமிழ்நாட்டுல ஓட்டு போடட்டும்னு அவங்க சொல்றாங்க. பீகார்ல இருக்கிறவனுக்கு, பீகார்ல இருந்து வந்தவனுக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் குறித்து ஏதாவது புரிதல் இருக்குமா? இங்க இந்த கட்சி வரணும், இந்த கட்சி வரக்கூடாதுன்னு அவன் முடிவு செய்ய முடியுமா? முடியாது. அப்ப அவன் அந்த மாநிலத்துல கர்நாடகத்துல இருந்து ஒருத்தன் வேலைக்கு வந்தானா கர்நாடகத்துல போய் வாக்கு செலுத்தட்டும், கேரளால இருந்து ஒருத்தர் வேலைக்கு வந்தாருன்னா கேரளால போய் வாக்கு செலுத்தட்டும், பீகார்ல இருந்து ஒருத்தர் வந்தாருன்னா பீகார்ல போய் வாக்கு செலுத்தட்டும் அப்படின்றதான் நம்மளுடைய நோக்கம். அதை தான் நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அண்ணன் பல ஆண்டுகளா சொல்லியிருக்காங்க, வட இந்தியர்களுக்கு ஒருபோதும் வாக்குரிமையை கொடுத்துறாங்க, இங்க வாழ்ற உரிமையை கொடுத்துட்டீங்க, வேலை வாய்ப்பை கொடுத்துட்டீங்க, பொருளாதாரத்தை கொடுத்துட்டீங்க, எல்லா வலிமையும் செய்து கொடுத்துட்டு வாக்குரிமையும் கொடுத்து அவர்களை வலிமைப்படுத்திட்டீங்கன்னா எங்களுடைய அரசியலை அவர் தீர்மானிப்பாரு. இப்ப நீங்க தெரியும், ஒரு தொகுதிக்கு ஐநூறு வாக்குகள்ல ஜெயிச்சவங்க இருக்கிறாங்க. வெறும் அப்பா இன்னைக்கு இருக்க சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற அப்பா வெறும் ஐம்பது வாக்குகள்ல தோற்ற வரலாறெல்லாம் இருக்குது. அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து போன மக்கள் நல கூட்டணியில வெறும் ஐம்பது வாக்குல தான் தோத்தாங்க. அப்ப அப்படியான இருக்கிற சூழலில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் ஒரு பத்தாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் அப்படின்னு இந்த பீகார்ல இருந்து புலம்பெயர்ந்து வருகிற, இல்ல உத்தரப்பிரதேசல இருந்து புலம்பெயர்ந்து வருகிறவருக்கு வாக்குரிமையை கொடுத்துட்டா அவங்க அந்த பத்தாயிரம் பேர் யாருக்கு வாக்கு செலுத்துறாங்களோ அவங்க வெல்கிற இடத்துக்கு அதை நகர்த்தி தள்ளிட்டோம்னா அப்புறம் என்ன அரசியல் இருக்குன்ற அந்த பிரச்சனையை நம்ம ஆரம்பத்துல இருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப இந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்க இல்லையா பீகார்ல, இந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை எங்க சேர்ப்பாங்க? பீகார்ல சேர்ப்பாங்களா, தமிழ்நாட்டுல சேர்க்க போறாங்களா, இல்ல தமிழ்நாடு போல வேற எங்கெல்லாம் மைக்ரேட் ஆயிருக்கிறாங்க அங்க போய் சேர்க்க போறாங்களா அப்படின்னு எந்த பதிலையுமே தெளிவுபட இந்த தேர்தல் ஆணையம் அறிவிக்கல. அதுல உங்களுக்கு சந்தேகம் இருக்குது. அந்த சந்தேகத்துல நிவர்த்தி பண்ண வேண்டிய வேலை யாருதுன்னா தேர்தல் ஆணையத்துக்கு. இப்ப தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, போன மாதம் மூணாம் தேதியும் நாலாம் தேதியும் நாங்க வந்து இத சீர்திருத்தத்தை மேற்கொள்ள போறோம், டிசம்பர் நாலாம் தேதி மூணாம் தேதி அறிவிச்சிருவோம், முப்பதாம் தேதிக்குள்ளதான் கெடு. இப்போ ஒரு வாக்குச்சாவடியில வந்து ஒரு பிஎல்ஓ வர்றாருன்னா அந்த பிஎல்ஓக்கு தொள்ளாயிரம் ஓட்டு இருக்கு, ஆயிரம் ஓட்டு இருக்குன்னா அந்த ஆயிரம் ஓட்டை அவருக்குன்னு ஒரு ஆப் கொடுத்துருக்குறாங்க, அவருடைய மொபைல்ல ஏத்திருக்கிறாங்க. நீங்க ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுத்ததுக்கு பிறகு அவர் அந்த மொபைல்ல ஏத்தணும். அவங்க சொல்ற பிரச்சனை என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாளைக்கு நாங்க முப்பது பேருக்கு மேல ஏத்த முடியல. அந்த ஆப்போட கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்கும்? தேர்தல் ஆணையத்துல இருக்கும். தேர்தல் ஆணையம் இன்னைக்கு இருபது பேர் தான், இது இன்டர்நெட் கோளாறு அப்படி வச்சுக்கோங்க, இன்னைக்கு முப்பது பேர் ஏத்துற வரை ஏத்த முடியல. சரி, இந்த முப்பது நாளைக்குள்ள ஆயிரம் பேர் ஏத்த முடியாம போயிருச்சு, அறுநூறு பேர் தான் ஏத்திருக்காங்க, மீதி நானூறு பேர் வாக்கு இல்லைன்றீங்களா? சரி, அதுக்கப்புறம் என்ன சொல்றீங்கன்னா, நீங்க மேல்முறையீடு செய்யலாம் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட.
எப்படி சொல்றாங்கன்னா, தேர்தல் ஆணையத்துக்கிட்ட மேல்முறையீடு செய்யலாம், அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்கள் கொடுக்குறோம்னு சொல்றாங்க. அதாவது கிரேஸ் பீரியடு. அதாவது நான் மேல்முறையீடு செய்யணுமா? என் வாக்கை அவர் பதிவு பண்ணாம விட்டுருவாரு. பதிவு பண்ணாம விட்டதுக்கு பிறகு நான் மேல்முறையீடு செய்யணும். இப்ப நான் வந்து இப்ப அண்ணன் இப்ப பேட்டியில கூட சொன்னாங்க, நான் ஆலப்பாக்கத்துல குடியிருந்தேன், இன்னைக்கு வந்து நான் வந்து நீலாங்கரைக்கு போயிட்டேன். இப்ப ஆலங் ஆலப்பாக்கத்துல போய் நான் வாக்குன்னு கேட்டேன்னா அங்க வந்து வீட்டுல வந்து பார்க்கும்போது இவர் வந்து ஷிஃப்டடுன்னு வந்துடும். எஸ்ன்னு குறிச்சிட்டாங்கன்னா ஷிஃப்டடுன்னு வந்துடும், டின்னு குறிச்சாங்கன்னா டெத்துன்னு வந்துடும். சரிங்களா? ஷிஃப்டடுன்னு போட்டுட்டான்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஷிஃப்டட் வாக்கை நான் எனக்கு ஏதாவது ரசிப்ட் கொடுப்பியா? இங்க இருந்து உடனடியாக இந்த ஷிஃப்டா இருக்கிறவங்களுக்கு உடனடியாக வாக்கு செலுத்துற உரிமையை அந்த எந்த கான்ஸ்டியூஷன்ல போய் அவங்க குடியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு உடனடியாக அதை நீக்கி தருவதற்கு ஏதாவது வச்சிருக்கீங்களா நடைமுறை? இங்க தூக்கிட்டோம், அங்க சேர்ப்போமா சேர்க்க மாட்டோமான்னு தெரியாது. இந்த முப்பது நாளைக்குள்ள இங்க இருக்கிறவனே தொள்ளாயிரம் பேரையும் என்னால ஏத்த முடியல, அந்த ஆப் வேலை செய்யலைன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா? அதுக்கு நான் போய் அவன்கிட்ட போய் நின்று முறையிடணுமா? அதைத்தான் சொல்றோம். இதுக்கு வந்து ஒரு கிரேஸ் பீரியட் எடுத்து வேலை செய்யுங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்சிச்சுல, இப்ப வரைக்கும் நீ சும்மா தானே இருந்த, மே மாசத்துல இருந்து சும்மா தானே இருந்த. இந்த மே மாசத்துல இருந்து இந்த டிசம்பர் வரைக்கும் செஞ்சிருக்க வேண்டியதானே. ஆறு மாச காலம் மக்களுக்கு பொது அறிவிப்பு கொடுக்குறோம், பொது அறிவிப்பு கொடுக்குறோம். வெளிநாடுகள்ல வேலை செய்யறவங்க, வெளி மாநிலத்திற்கு போயிருக்கிறவங்க இந்த ஆறு மாத காலத்திற்குள்ள கொண்டு வந்து உங்களுடைய வாக்குரிமையை புதுப்பிச்சு விட்டு போயிருங்கன்னு சொல்லலாமே. எந்த இப்ப இந்த வாக்குச்சாவடியில வாக்கு செலுத்திக்கிட்டு இருக்கீங்க, நீங்க வேற ஒரு வாக்குச்சாவடிக்கு மாறி இருக்கீங்க அப்படின்னா இந்த வாக்குச்சாவடியில இருக்கிறவர் மாற்று தருவதற்கு ஒரு ஃபார்ம் தர்றோம், அதை ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம், நீங்களே எளிய முறையில டவுன்லோட். இப்ப நீங்க நான் சொல்றேன், தேர்தல் ஆணையத்துல உள்ளதை இந்த ஃபார்மை நான் டவுன்லோட் பண்ண முடியாது. அவன் ஒரு ஃபார்ம் கொடுப்பான், அந்த ஃபார்ம்ல தான் நான் ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும். இப்ப நீங்க இந்தியா வந்து டிஜிட்டல் வேர்ல்டுக்கு வந்துருச்சு, டிஜிட்டல் இந்தியாவுக்கு வந்துருச்சுன்னு மோடி சொல்றாரு. இப்போ டிஜிட்டல் முறைக்கு வந்ததுக்கு பிறகு நம்ம இன்னைக்கு பண பண பரிவர்த்தனை எல்லாம் வந்து எளிமையா செஞ்சிட முடியும். பத்து ரூபாயை கூட ஒருத்தருக்கு காய்கறிக்கு அனுப்பிட முடியுது, வெண்டைக்காய்க்கு அனுப்பிட முடியுது, அவரைக்காய் விற்கிறவங்களுக்கு அனுப்பிட, கீரை விற்கிறவங்களுக்கு அனுப்பிட முடியுதுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அது போல ஏன் டிஜிட்டல் முறையில நான் என்னுடைய இதை தரவிறக்கம் செய்வதற்கான எந்த பிரச்சனை இல்லை. இப்ப நான் ஆதார தரவிறக்கம் செஞ்சுக்கிற முடியுமா முடியாதா? எப்ப வேணாலும் தரவிறக்கம் செஞ்சுக்க முடியும். நான் ஐம்பது தடவை கூட நான் இந்த ஆதார திரும்ப வேணும்னா எடுத்துக்கலாம். அது போல ஒரு படிவத்தை ஒரு ஆப்பை கிரியேட் பண்றதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை இருக்கு? போது இவ்வளவு பெரிய வல்லாதிக்கம் மிக்க நாடு, பெரிய நூத்தி முப்பது கோடி மக்களுக்கு பெரிய அதிகாரம் கொண்ட நாடு. நான் என்னுடைய வாக்குச்சாவடியை நான் போடுறேன்பா, என் ஆதார் அட்டையை போடுறேன், என் ஆதார் அட்டை அதை பதியல, சரி என்னுடைய வாக்குச்சாவடியில எனக்கு வாக்காளர் அடையாள அட்டை கொடுத்துருக்கல, அந்த வாக்காளர் அடையாள அட்டையை பதிவு செஞ்ச உடனே எனக்கு அந்த படிவம் வந்துடும், கையில வந்துடுச்சுன்னா நான் ஃபில்அப் பண்ணி அப்படியே கொடுத்துட போறேன். இன்னைக்கு ஆன்லைன்ல எக்ஸாம்லாம் எழுதுறோம் இல்லையா, அது மாதிரி ஒரு நடைமுறையை ஏன் நான் ஆன்லைன்ல என்னால் டைப் பண்ணி ஏன் அதை அப்லோட் பண்ண முடியல? அதற்கான ஒரு ஆப்பையும் கண்டுபிடிக்க முடியல. அப்போ உங்களுக்கு நோக்கம் அது இல்லை, எனக்கு வந்து நீ வாக்கு கொடுக்கணும்ன்ற நோக்கம் இல்லை, எவன் வாக்காளரா இருக்கணும்னு முடிவு நீ பண்ற. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, அண்ணன் இருக்கும்போது பேசியிருந்தாங்க, வாக்காளர்கள் வாக்கு செலுத்தி அதிகாரி யார் அதிகாரத்துக்கு வரணும்னு தேர்ந்தெடுத்தோம். இன்னைக்கு அதிகாரத்துக்கு போனவன் எவன் வாக்கு செலுத்தணும்னு முடிவு பண்றான். அந்த நிலைமைக்கு கொண்டு வந்து எங்களை நிறுத்தி வச்சிருக்கீங்கன்றதுதான் எங்களுடைய வாதம். அது போக நீங்க திருத்தம் செய்ய வேணாம்லாம் சொல்லல. இப்ப அவங்க சொல்றாங்க, அம்மையார் நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க, கொளத்தூர் தொகுதியிலேயே கிட்டத்தட்ட நிறைய வாக்குகள் வந்து தவறுதலான வாக்குகள் இருக்கு, போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. போலி வாக்காளர்கள் உங்களுக்கு தெரியுதுல, கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமா ஆட்சியில இருக்கீங்கல்ல, பதினோரு வருஷமா ஆட்சியில இருக்கீங்கல்ல, ஏன் அவங்கள நீக்கல?
அந்த கேள்விக்கு ஏதாவது பதில் இருக்குதா?
Special intensive revision of the electoral roll அப்படிங்கும் போது சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தத்தை தான் வந்து இந்த ஒன்றிய அரசினுடைய எலெக்ஷன் கமிஷன் வந்து கொண்டு வருது. அப்போ இது எதற்காக கொண்டு வராங்க? இதான் முதல் தடவையான இல்ல, இதுக்கு முன்னாடி பல முறை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இந்த முறை ஒரு மிகப்பெரிய அச்ச சூழல் ஏற்படுவதற்கான முதல் காரணம் அரசினுடைய நிர்வாகமோ இல்ல எலெக்ஷன் கமிஷனோ இது ஒன்றும் பயப்பட வேண்டிய காரியம் இல்லைங்கிறத முதல்ல சொல்லவே இல்லை யார்கிட்டயும். அப்பனா அதுல பயம் இருக்கிறதுக்கான நியாயம் இருக்குது. ஏன்னா அவ்வளவு குழப்ப குளறுபடிகள் அதுல இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். இப்ப நாம் தமிழர் கட்சி ஏன் எதிர்க்குது அப்படிங்கிறத சொல்றேன். பொதுவாகவே தேர்தல் முறையில பல மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படிங்கறத நாம் தமிழர் கட்சி முன்வைக்குது. ஆனால் இங்கே இந்த எஸ்ஐஆர் பொறுத்த வரைக்கும் பீகார்ல ஏற்கனவே பண்ணி டெஸ்ட் பண்ணும்போது நமக்கு தெரியுது இது ஒரு ஃபெயிலியர் மாடல் அப்படின்னு. எப்படி டீலிமிட்டேஷன், எப்படி வந்து டிமானிட்டைசேஷன், எப்படி ஜிஎஸ்டி, இது எல்லாமே தோல்வியின் திட்டங்களாக மாறி இருக்குதோ அப்படி எஸ்ஐஆரும் ஒரு தோல்வி சட்டம் அப்படிங்கிறத நாம சொல்றோம். காரணம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஏழரை கோடி மக்கள் தொகை உள்ள பீகார்ல ஆறரை கோடிக்கு குறைத்திருக்கிறாங்க. If I'm not wrong, எட்டுல இருந்து ஏழு கோடிக்கு மாத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எண்பத்தி ஒரு லட்சம் வாக்காளர்களுடைய வாக்கு உரிமையை பறித்திருக்கிறாங்க. முன்பு ஒரு காலம் இருந்தது கள்ள ஓட்டு அப்படின்னு, இது நவீன முறையில ஓட்டு திருட்டு அப்படிங்கிறது தான் நிதர்சனம். பொலிட்டிக்கல் டெரரிசம், பொலிட்டிக்கல் ஜெனசைடுன்னு பல அரசியல் நோக்கர்கள், முதிர்ச்சியாளர்கள் சொல்றாங்கன்னா அதற்கு உண்மையான காரணம் இது பிளட் ஷெட் இல்லாத டினோசைடு தான். ஏன்னா வாக்கு என்பது உச்சபட்ச உரிமை ஒரு குடிமகனுக்கு அப்படிங்கறனால நான் தீர்மானிக்க போறேன் என்னுடைய அதிகாரத்தை, என்னுடைய அரசியல் பிரதிநிதியை அப்படிங்கும் போது நீ அதை பண்ணக்கூடாதுங்கிற இந்த தீர்மானத்தை வந்து ஒரு தேர்தல் ஆணையத்தால செய்ய முடியும் அப்படின்னா இது எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தான செயல் அப்படிங்கிறத மக்கள் உணரணும். அதற்காக தமிழ்நாடு எல்லா தரப்பிலும் எதிர்வினைகள் இருந்தாலும் கூட தீவிரமாக சட்டமன்றத்தை உடனடியாக கூட்டி அதற்கான எதிர்வினைகளை மக்களை திரட்டு ஒன்று திரட்டி மக்களை அரசியல் படுத்தி புரட்சிக்கு தயார் செய்யாமல் அரசியல் விடுதலை வாய்க்காது என்று சொன்னவர் ஐயா தாத்தா கலியபெருமாள் அவர்கள். அப்படியான ஒரு மக்கள் புரட்சி ஏற்பட்டு இந்த திருத்தத்தை உடனடியாக உடனடியாக நிறுத்த வேண்டும் அப்படிங்கிற புரிதலை மக்களுக்கு ஏற்படுத்தினாலே ஒழிய இதற்கான தீர்வு நமக்கு எட்டாது. ஆனால் மறைமுக கூட்டணியை வைத்துக் கொண்டு இங்க இருக்கக்கூடிய பலரும் அவர்களுடைய சார்பு நிலைக்கு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியின் குற்றச்சாட்டு. நாங்க மனதார இதை எதிர்க்கிறோம். ஆனாலும் மக்கள் விழிப்புணர்வோடு இருங்க. உங்களுடைய வாக்கு எந்த விதத்திலும் பறி போயிடாம நீங்க இதற்காக இருக்கணுங்கிறது.
சார், இப்போ எஸ்ஐஆர் நீங்க சொல்றீங்க. எஸ்ஐஆர் என்னன்னா வந்து டபுள் என்ட்ரி, ட்ரிபிள் என்ட்ரி, வெளிநாடு போனவங்க அது மாதிரி தான் இருக்காங்க. ஸோ காலகாலமா வந்து கள்ள ஓட்டுன்றது இருக்கு. ஸோ இப்போ தீவிர ஒரு அரசு வந்து என்ன சொல்ல, கள்ள ஓட்டு தடுக்கணும், ஃபாரின்ல இருக்க ஓட்டு இது பண்ணக்கூடாது, அந்த மாதிரி விஷயம் நல்ல விஷயம் கொண்டு வராங்க. ஏன் இதை தப்பாவே நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, இது வந்து கிளீன் அப் கிடையாது, வாக்காளர் கிளீன் அப் கிடையாது. இது வாக்குகள் ஸ்வீப் அப் பண்றதுக்கான ஒரு முறை அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு டபுள் என்ட்ரியும் இறந்து போனவர்களையும் நீக்கணும் அப்படின்னா ஏற்கனவே ஒரு முறை இருக்குல்ல, ஃபார்ம்ஸ் அதுக்காக ஃபில் பண்ணப்பட்டு அதை நீக்கணுங்கிற ஒரு நடைமுறை இருக்குல்ல. ஏற்கனவே தேர்தல் ஆணையம் அந்த வழிமுறைகளை பண்ணிட்டு தானே இருந்துச்சு. ஏன் எஸ்ஐஆர் அப்படிங்கிற ஒரு டீடியஸான ஒரு அச்சுறுத்தலான ப்ராசஸ மக்களுக்குள்ள திணிக்கிறீங்க? அப்ப ஏற்கனவே நினைக்கல நினைக்கல அதுதான் உண்மையா இருக்கு.
நீங்க ஏன் அப்படி நினைக்கணும்? இது ஒரு ஒழுங்குமுறை நினைக்கலாமே.
ஏன்னா நீங்க ஃபார்ம் கொடுக்குறீங்க, அந்த எனுமரேஷன் ஃபார்மை இந்த மாசத்துக்குள்ள நம்ம கட்டாயம் வாங்கியிருக்கணும், இந்த மாசத்துக்குள்ள நம்ம அதை ஃபில் பண்ணிருக்கணும். எண்பத்தைந்துக்கு முன்னாடி பிறந்தவர்களுக்கு, ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி ஐந்துல எஸ்ஐஆர் ஃபில் பண்ணவங்களுக்கு நீங்க அந்த ஃபார்மை ஃபில் எப்படி ஃபில் பண்ணுமோ அது வித்தியாசமா இருக்கு. புதிதாக வாக்காளர் அட்டை வாங்கக்கூடியவர்களுக்கு வித்தியாசமாக இருக்கு. இவ்வளவு ரொம்ப ஒரு பாமர மக்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? இது எல்லாத்தையும் விளக்கக்கூடிய வகையில ஏதாவது ஓரியன்டேஷன் அரசு தரப்புலயோ இல்ல எலெக்ஷன் கமிஷன் தரப்புலயோ பண்ணீங்களா அப்படின்னா இல்ல. எல்லாருமே டெக்ஸாவியா இப்ப வந்து வெளிநாட்டுல இருக்கவங்க கூட ஆன்லைன்ல ஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்னா எவ்வளவு டெக்னிக்கல் லேக் இருந்தது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். எவ்வளவு தூரம் லிங்க் கேட்டு கூட உடனடியாக தேர்தல் ஆணையம் வந்து கொடுக்கல. ஒன்பதாம் தேதி வரைக்கும் அவங்க கொடுக்கல. நாலாம் தேதி ஆரம்பிச்சு எஸ்ஐஆர் பணிக்கு. இப்படி நிறைய சிக்கல்கள், வலைப்பு என்ன சொல்ற சிக்கல் பின்னல்கள் வந்து இந்த எஸ்ஐஆர்க்குள்ள இருக்கிறனால ஒரு தெளிவற்ற போக்கு வந்து தேர்தல் ஆணையம் க- கடைபிடிக்குது. அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசினுடைய கண் அசைவுக்கு ஏற்றவாறு நடக்குதுங்கிற ஐயத்தை மக்கள்ல ஒருத்தியா நான் வந்து எழுப்புறேன்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.